ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பிக் கொள்ளலாம். இலங்கை தீவில் மும்மொழி ஊடகங்களுக்கும் யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலைத்தள பதிவாளர்களுக்கும் பரபரப்பான செய்திகளை ஸ்ரீலங்காவின் நோட்டோரியஸ் குயினான மாஃபியா குயினாக இருக்கக்கூடிய பாதாள உலக முகமான செவ்வந்தி நேற்று முதல் வழங்கி வருகின்றார். அந்த வகையில் செவ்வந்தி இன்று தனது 3 தமிழ் சகபாடிகளுடன், குறிப்பாக JK Bai என அழைக்கப்படும் கெனடி பஸ்தியாம்பிள்ளை, தக்சி, சுரேஷ் ஆகிய தமிழ் தலைகளுடனும் இதனை விட மேலதிகமாக 2 தென்னிலங்கை தலைகளுடனும் இலங்கைக்கு கொண்டு செல்லப்படலாம் என்பது இன்று காலை ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. செவ்வந்தி குழுவின் இந்த நாடு கடத்தல் நகர்வுக்கு இன்று இறுதி நேரத்தில் மாபியா பணம் நேபாளத்தில் பாயக்கூடிய சில சட்டத்துறை தடங்கல்கள் ஏதும் வலிந்து உருவாக்கப்படாமல் விட்டால் நான் தேடும் செவ்வந்தி பூ என்ற தமிழ் திரைப்பட பாட்டு பாணியில் ஸ்ரீலங்காவின் சட்டம் ஒழுங்குத்துறை தேடி வரும் இந்த செவ்வந்தியும் அநேகமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்படக்கூடும். நேபாளத்தின் ஒரே ஒரு விமான நிலையமாக உள்ள காட்மண்ட் திரிபுவன் விமான நிலையத்திலிருந்து இன்று பிற்பகலில் புறப்படும் விமானத்தில் இவர்கள் கொண்டு செல்லப்பட்டால் மாலை 5 மணியளவில் இவர்கள் கொழும்பில் தரையிறங்கக்கூடும். ஸ்ரீலங்காவின் ஏர்லைன்ஸின் UL 187 ரக விமானத்தில் இவர்கள் கொண்டு செல்லப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேபாளத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் தினசரி விமான சேவைகள் கிடையாது என்பது ஒரு விடயம். வாரத்தில் 4 நாட்களுக்கே இந்த விமான சேவைகள் நடத்தப்படுகின்றன. இதனால் இன்று அல்லது நாளை செவ்வந்தி குழு இலங்கைக்கு கொண்டு செல்லப்படாமல் விட்டால் எதிர்வரும் ஞாயிறுதான் அவர்களை இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதால் இன்றே இவர்களை கொழும்புக்கு அள்ளி கொண்டு செல்ல செவந்தியை பிடிக்கும் ஆபரேஷனை நடத்திய ஸ்ரீலங்கா காவல்துறையின் முக்கிய முகங்களான ரொஹான் ஒழுகல்ல மற்றும் புலனாய்வு அதிகாரி ஹிகான் சந்திமா ஆகியோர் மும்முரப்பட்டு வருகின்றனர். காட்மண்டுவில் இவர்கள் தீவிரமாக இயங்கி வருகின்றார்கள். நேற்று செய்தி வீச்சில் குறிப்பிட்டது போலவே செவந்தி தப்பிச் சென்ற மார்க்கத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக மாநாடும் ஏறக்குறைய உறுதிப்படுத்தியிருந்தது.
காவல்துறையின் இந்த ஊடக மாநாடு நடத்தப்படும் முன்னரே செவந்தி தப்பி சென்ற மார்க்கமாக வடக்கு இந்தியா நேபாளம் என செய்தி வீச்சு குறிப்பிட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். இந்த பின்னணியில் தான் இந்த ஆபரேஷன் குறித்து புதிய விடயங்கள் வெளிவந்துள்ளன. JK Bai எனப்படும் கெனடி பஸ்தியாம்பிள்ளை முதலில் நேபாளத்தின் பக்தபூர் பகுதியில் மடக்கப்பட்ட பின்னர், அதாவது sri lanka காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பின்னர் தான் அவரிடமிருந்து கறக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் செவ்வந்தி உட்பட்ட தலைகளை 4 வெவ்வேறு இடங்களில் sri lanka காவல்துறையும் நேபாள காவல்துறையும் இணைந்து நடத்திய ஆபரேஷனில் பிடித்திருக்கின்றார்கள். நேபாளத்தில் மாட்டுப்பட்டவர்களில் இருவர் கம்பகா மற்றும் நுகேகொடையை சேர்ந்தவர்களாக இருக்க, ஏனையவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். இவர்களில் தான் தக்ஷி சுரேஷ் தம்பதியும் கெனடி பஸ்தியாம்பிள்ளையும் அடங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பஸ்தியாம்பிள்ளை என்ற நபர்தான் 65 லட்சம் ரூபாயை செவந்தியிடமிருந்து பெற்று அவரை முதலில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படுகின்றது. இதே நபர் நேபாளத்தில் வசித்திருக்கிறார். இந்தியாவில் ஏறக்குறைய 3 வார காலம் தங்கியிருந்த செவந்தி அதன் பின்னர் அங்கு பேருந்து மார்க்கமாகவும் தொடருந்து மார்க்கமாகவும் ஒரு வார காலம் பயணித்து இந்திய நேபாள எல்லைக்கு சென்று அதன் பின்னர் அங்கிருந்து நேபாளத்துக்கு தப்பிச் சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. பரபரப்பான நகர்ப்புறத்தில் வசிப்பதை தவிர்த்து கொண்ட செவந்தி தலைநகர் காட்மண்டுவில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மலைப்பாங்கான இடத்தில் உள்ள ஒரு அடுக்கு மாடியின் மேல் மாடியில் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. தனது மேல்மாடி தங்கியிருப்பை அவர் தெரிவு செய்ததற்கான காரணமாக மேல்மாடியில் இருந்து தனது குடியிருப்பை நோக்கி யாராவது வருகின்றார்களா, அதாவது காவல்துறையினர் வருகின்றார்களா என்பதை கண்காணிக்கும் வகையில் அவர் உச்சியில் தங்கியிருந்தாலும் கண்களால் சென்றி போட்டு காத்திருந்தாலும் இறுதியில் sri lanka காவல்துறை அவரை அங்கு வைத்தே மடக்கியுள்ளது. கெனடி பஸ்தியாம்பிள்ளை மடக்கப்பட்ட பின்னர் sri lanka சிஐடியினரின் ஆபரேஷன் செவந்தியின் இடத்தை சுற்றி வளைத்து அவரை தப்பிச் செல்ல முடியாதபடி இறுதியில் மடக்கி இருக்கின்றது. இதற்கிடையே தன்னை போல முகாமைப்பு கொண்ட தனக்குரிய ஒரு டூப்ளிகேட் டம்மி செவந்தியையும் செவந்தி தயார்படுத்தி வைத்திருக்கின்றார். குறிப்பாக தக்சி என்ற பெண்ணே இந்த டம்மிக்காக தயார் செய்யப்பட்டதாகவும் அவருக்கும் ஒரு கடவுச்சீட்டு பெறப்பட்டிருந்ததாகவும், ஒருவேளை தான் நேபாளத்தில் சுற்றி வளைக்கப்பட்டால் அங்கிருந்து தப்பி அவரது கடவுச்சீட்டில் தப்பிச் செல்வதற்கு செவந்தி முயற்சிகளை செய்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதனால் தான் நேற்று நேபாளத்தில் இவர்கள் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டாலும் ஒரிஜினல் மற்றும் டூப்ளிகேட் என 2 செவந்திகள் இருப்பது கண்டு ஆபரேஷனில் ஈடுபட்ட காவல்துறையினரே ஆரம்பத்தில் குழப்பத்தில் இருந்ததாகவும் பின்னர் பயோமெட்ரிக் தகவல்கள் மூலம் ஒரிஜினல் செவந்தி அடையாளம் காணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. கிங்பின் கெஹல் பத்ரமே குழுவின் ஆபரேஷனுக்கு பின்னர் இப்போது ஆபரேஷன் செவந்தி நடத்தப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை நாணயத்தில் ஏறக்குறைய செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பிச் செல்வதற்கு 15 மில்லியன் ரூபாய், அதாவது 1.5 கோடி ரூபாய் செலவிட்ட நிலையில் சில இலட்சங்களுடன் ஸ்ரீலங்கா சிஐடியினர் தமது ஆபரேஷன் அரசு செவ்வந்தியை நடத்தி முடித்துள்ளனர். எதுவாரோ இலங்கைக்கு அள்ளி செல்லப்பட்ட பின்னர் செவ்வந்தி குழு வெளியிடும் புதிய தகவல்கள் ஊடகங்களுக்கு மேலதிகமான பரபரப்பு செய்திகளை வழங்கக்கூடும் என்பது இயல்பானது, எதிர்பார்க்கத்தக்கது. ஆனால் இலங்கை தீவில் புரையோடியுள்ள, குறிப்பாக அரசியல் சக மாபியா கலந்து உருவாகியுள்ள ஒரு தளத்திலிருந்து புறப்படும் முறைகேடுகளை தடுத்துக் கொள்வது தொடர்ந்தும் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கு சவாலாகவே இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக நேற்று கூட ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவரான டெர்மினேட்டர் கோட்டாபய ராஜபக்ச தனது முகநூல் செய்தியில் கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகிலுள்ள 12 அறைகள் கொண்ட பங்களாவுக்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என சொல்லிக் கொண்டாலும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறை இந்த பங்களா குறித்து இதுவரை நடத்திய விசாரணைகளின் முடிவுகளோ வேறு கதைகளைத்தான் சொல்லி இருக்கின்றன. கதிர்காமத்தில் உள்ள பேருந்து சாலை எனப்படும் டிப்போ வீதியில் வனராஜா பிளேஸ் என்ற முகவரியில் அமைந்துள்ள இந்த பங்களா அரசாங்க நிலத்தில் கட்டப்பட்ட ஒரு பங்களா என்பதும், இது கடந்த 15 ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா சட்டத்துறையில் சிக்கலை ஏற்படுத்தும் ஒரு இடமாக இருப்பதும், புலனாய்வுத்துறை இந்த இடத்தை மையப்படுத்தி பல கிளறல்களை செய்வதும் ஏற்கனவே பகிரங்கப்பட்ட விடயங்கள். இந்த பங்களாவுக்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என கோட்டாபாய ராஜபக்ச கூறிக்கொண்டாலும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறை நடத்திய விசாரணைகளில் ராஜபக்சர்களுக்கும் இந்த பங்களாவுக்கும் இடையிலான தொடர்புகள் வருகின்றன. ஏனெனில் இந்த பங்களா நிர்மாணிக்கப்பட்ட போது அந்த நிர்மாண பணியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பொறியியல் துறை பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அத்துடன் அரச வளங்களும் இந்த பங்களாவின் நிர்மாணத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்தன. மஹிந்தவின் இளைய புதல்வனான ஜோசித ராஜபக்சவின் பாதுகாப்புக்கென நியமிக்கப்பட்ட கடற்படை அதிகாரி ஒருவர் இந்த பங்களாவில் பணிபுரிந்து வந்தமையும் விசாரணைகளில் அம்பலப்பட்டது. இதனை அடுத்துதான் 2015 மைத்திரி ரணில் அரசாங்கத்தில் இந்த விடயம் கிளறப்பட்டது. ஆனால் 2019 மீண்டும், அதாவது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் கோட்டாபாய ராஜபக்ச அரசு தலைவராக பதவியேற்ற பின்னர் இந்த விசாரணைகள் நிறுத்தப்பட்டன. எனினும் இப்போது அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் இந்த விடயம் மீண்டும் கிளறப்படும் நிலையில்தான் கோட்டாபாயவின் நான் அவனில்லை என்ற பாணியிலான விளக்கம் இந்த பங்களாவை மையப்படுத்தி நேற்று வந்திருக்கின்றது. இந்த பங்களாவுக்கு மின் இணைப்பை பெறுவதற்காக வழங்கப்பட்ட படிவத்தில் ஜி ராஜபக்ஷ என்ற ஒப்பம் இருந்தாலும் அது தனது பெயரோ தனது ஒப்பமோ இல்லை என கோட்டாபாய ராஜபக்ஷ குறிப்பிடுகின்றார். ஆனால் இதே ஜி ராஜபக்ஷ என்ற பெயரில் இந்த பங்களாவுக்கான மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணங்கள் ரசீதுகள் வழங்கப்பட்டுள்ளமையும் தெரிய வருகிறது. இந்த பங்களா தொடர்பாக ஏற்கனவே கோட்டாபாய ராஜபக்ஷ நேரடியாக தொடர்புபடாவிட்டாலும் மஹிந்தவின் இளைய புதல்வனான முன்னாள் கடற்படை அதிகாரியான யோசித ராஜபக்ஷ தொடர்பு பட்டிருப்பது ஏற்கனவே விசாரணைகள் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. மோசடி ஊழல் தொடர்பாக தற்போது கைது செய்யப்பட்டுள்ள மஹிந்தவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியாராச்சியும் கதிர்காம பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசோக விக்ரமரட்னவும் இந்த பங்களா தொடர்பாக ஏற்கனவே விசாரிக்கப்பட்டுள்ளனர். இந்த பங்களாவுக்குரிய மோசடியான ஆவணங்களை உருவாக்கிய குற்றச்சாட்டுக்குரியவராக கதிர்காம பிரதேச சபையின் முன்னாள் தலைவர், அதாவது ராஜபக்சக்களின் கட்சியில் உள்ள அசோக விக்ரமதுங்க அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த விசாரணைகளில் இந்த பங்களா குறித்து தனக்கு நினைவு ஏதுமில்லை என யோசித ராஜபக்ஷ குறிப்பிட்டு இந்த விடயத்திலிருந்து நழுவிக்கொள்ள முயன்றார். ஆனால் இதே பங்களாவில் தனது பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்ட கடற்படை அதிகாரிகள் பணியில் இருந்தனர் என்பதை அவரால் மறுத்து கொள்ள முடியவில்லை. இப்போது இந்த பங்களாவை கையகப்படுத்திய நீதிமன்றம் அதனை ஸ்ரீலங்காவின் நீர்ப்பாசன துறைக்கு வழங்கி இருக்கின்றது. ஏதோவாறு இந்த பங்களா ராஜபக்சக்களால் நிர்மாணிக்கப்பட்டது என்ற விடயம் தற்போது வெளிவந்து விட்டது. ஆனால் இதில் கோட்டாபாயாவுக்கு நேரடியாக சம்பந்தம் இருக்கின்றதா இல்லையா என்பதுதான் இப்போது உள்ள விடயமாகும். இதற்கு முன்னர் ராஜபக்ஷ குடும்பத்தின் கப்புட்டா விழிப்பு 7 மூளைக்கார பசில் ராஜபக்சவுக்கு சொந்தமாக மல்வானை பகுதியில் இருந்த பங்களாவும் முன்னைய ஆட்சி காலத்தில் ஏலம் விடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆக மொத்தம் தமது அதிகார காலத்தில் பல முறைகேடுகளை போட்ட ராஜபக்சக்கள் இப்போது அந்த முறைகேடுகளில் இருந்து தப்பிக்கொள்ள முனைகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் அவ்வாறாக செய்த முறைகேடுகளுக்கு சட்டபூர்வமான ஆவணங்களை நிரூபிப்பதில் இப்போது அவர்களுக்கு பெரும் நெருக்கடிகள் இருப்பதால் இந்த இடங்களை அவர்கள் இழக்க தயாராகி விட்டார்கள். எனினும் அவர்கள் அவ்வாறு செய்தாலும் இந்த இடங்களை மையப்படுத்திய சிக்கல்கள் தொடர்ந்தும் அவர்களை துரத்த செய்வதைத்தான் இப்போது மாணிக்க கங்கையில் உள்ள இந்த பங்களாவின் செய்தியும் சொல்ல தலைப்படுகின்றது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரத்தை நோக்கி கொண்டால், கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய நெரிசலில் 11 சிறார்கள் உட்பட 41 பேர் பலியான சம்பவத்துக்கு பின்னர் விஜய் நாளை அல்லது நாளை மறுதினம் கரூருக்கு செல்ல இருப்பதாக தமிழக செய்திகள் கூறுகின்றன. கரூரில் இந்த துன்பியல் சம்பவம் நடந்த உடனேயே அங்கிருந்து தனி விமானத்தில் சென்னைக்கு புறப்பட்டு சென்ற விஜய் இன்று வரை பொதுவெளியில் தோன்றவில்லை. இந்த நிலையில் இந்த சம்பவத்துக்கு இந்திய உச்ச நீதிமன்றம் சிபிஐ எனப்படும் மத்திய புலனாய்வின் விசாரணையை நடத்த வேண்டும் என ஒரு உத்தரவை வழங்கிய பின்னர் இதுவரை தலைமறைவாக இருந்ததாக கருதப்படும் கட்சியின் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விஜயுடன் ஆலோசனைகள் நடத்தி வருவதாகவும் இதன் பின்னர் தான் விஜய் 17ஆம் தேதி அல்லது 20ஆம் தேதி கரூருக்கு செல்ல இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் அதிகாரபூர்வமாக இந்த பயணம் குறித்து தமிழக அரசு தரப்பிலிருந்தோ விஜய் தரப்பிலிருந்தோ எந்த விதமான செய்திகளும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சின் அரசியல் நெருக்கடியை தணித்துக் கொள்ளவும் அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்ளவும் தற்போது அரசு தலைவர் மெக்ரோனின் முக்கியமான ஓய்வூதிய சீர்திருத்தத்தை புதிய பிரதமர் ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள முனைவது பகிரங்கப்பட்டது. இந்த ஓய்வூதிய சீர்திருத்தத்தை எதிர்வரும் 27ஆம் ஆண்டு வரை முடக்கி வைப்பதாக பிரதமர் நேற்று அறிவித்தமை சோசியலிச கட்சி போன்ற எதிர்க்கட்சிகளை திருப்திப்படுத்தி இருக்கின்றது. எனினும் நாளை இடம்பெறக்கூடிய நம்பிக்கையில்லா பிரேரணையில் தீவிர இடதுசாரி கட்சிகளும் தீவிர வலதுசாரி கட்சிகளும், குறிப்பாக மரைன் லூப்பனின் ரெசம்பிள் நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி கட்சியும் அரசாங்கத்தை கவிழ்க்க சித்தம் கொண்டுள்ளதால் இந்த கண்டன தீர்மானத்திலிருந்து அரசாங்கம் தப்பிக்கொள்ளுமா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக உலா வருகின்றது. பிரதமர் செபஸ்டியான் லெகோர்னு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை முடக்கிக் கொள்வதாக அறிவித்தாலும் நாளை அநேகமாக அரசாங்கம் கவிழக்கூடிய வாய்ப்புகளுக்குரிய கத்தி அவரது தலைக்கு மேல் இன்னமும் தொங்கிக் கொண்டுதான் உள்ளது. தற்போது அரசாங்கத்திற்கு எதிராக 2 நம்பிக்கையில்லா பிரேரணை தீர்மானங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த தீர்மானங்கள் இன்று மாலை அல்லது நாளை பிற்பகல் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்புக்கு விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றால், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றால் இன்னொரு ஆட்சி கலைப்புக்கான அபாயம் பிரான்சை துரத்தி கொள்ளும் என்பது நிதர்சனம். எனினும் இப்போதைக்கு லெகோர்னு அரசாங்கத்தின் மீதான இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எந்தெந்த கட்சிகள் ஆதரவாக வாக்களிக்கும், எந்தெந்த கட்சிகள் எதிர்த்து வாக்களிக்கும் என்பதில் ஒரு நிச்சயமற்ற தன்மையே உள்ளது. பிரெஞ்சு நாடாளுமன்ற அரங்கத்தை பொறுத்தவரை நாடாளுமன்றத்தில் தற்போது எதிர்கட்சிக்குத்தான் பெரும்பான்மை பலம் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். இதனால் தான் இந்த அரசியல் நெருக்கடி பல வாரங்களாக தொடர்கின்றது. சோசியலிச கட்சி உட்பட்ட சில அரசியல் கட்சிகள் தற்போது அரசாங்கத்தை நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் கவிழ்ப்பதற்கு தாம் தயாராக இல்லை என்ற அறிகுறிகளை காட்டியுள்ளது லெகோர்னோவின் 2.0 அரசாங்கத்திற்கு ஒரு தற்காலிக ஆறுதலாக வந்திருக்கின்றது. எனினும் இதற்கு மறுபுறமாக இடதுசாரிகளின் தரப்பில் லா பிரான்ஸ் இன்சுமைஸ் மற்றும் வலதுசாரிகளின் தரப்பில் ரசம்பிள்மோ நேஷனல் ஆகியன இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க முடிவு கொண்டுள்ளதால் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படும் 289 வாக்குகளின் பெரும்பான்மை பலம் கிட்டுமா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் எதிர்கட்சிகளுக்கு பலம் அதிகமாக இருந்தாலும் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவளிக்கும் கட்சிகளை பொறுத்தவரை அந்த கட்சிகளில் மொத்தமாக இதற்காக 265 உறுப்பினர்களே இருக்கின்றனர். ஆனால் இந்த பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு 289 வாக்குகள் தேவை என்பதால் இப்போது அரசாங்கம் நாளை கவிழ்மா இல்லையென்றால் தப்புமா என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.